விவிலியம் அறிவோம். வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் அறியப் போகும் பகுதி ஒன்று மக்கபேயர் அதிகாரம் பன்னிரண்டு. ரோமையோடும் ஸ்பார்த்தாவோடும் உடன்படிக்கை. காலம் தமக்கு ஏற்றதாக இருந்ததை கண்ட யோனத்தான் சிலரை தேர்ந்தெடுத்து ரோமையர்களோடு தமக்குள்ள நட்புறவை உறுதிப்படுத்தி புதுப்பிக்க அவர்களை ரோமைக்கு அனுப்பினார். அதே நோக்குடன் ஸ்பார்த்தாவுக்கும் மற்ற இடங்களுக்கும் மடல்கள் விடுத்தார். அவர்கள் ரோமைக்கு சென்று ஆட்சி மன்றத்தில் நுழைந்து தலைமை குரு யோனத்தானும் யூத இனத்தாரும் உங்களோடு முன்பு கொண்டிருந்த நட்புறவையும் ஒப்பந்தத்தையும் புதுப்பிக்க எங்களை அனுப்பியுள்ளார்கள் என்று சொன்னார்கள். இந்த தூதர்கள் பாதுகாப்புடன் தங்கள் நாடு சென்றடைய உதவும்படியாக அவர்கள் கடந்து செல்ல வேண்டியிருந்த நாடுகளின் தலைவர்களுக்கு எழுதப்பட்டிருந்த மடல்களை ரோமையர்கள் அவர்களிடம் கொடுத்தார்கள். யோனத்தான் ஸ்பார்த்தர்களுக்கு எழுதிய மடலின் நகல் இதுதான். தலைமை குருவான யோனத்தானும் நாட்டின் ஆட்சிக்குழுவினரும் குருக்களும் மற்ற யூத மக்களும் தங்களின் சகோதரர்களான ஸ்பார்த்தர்களுக்கு வாழ்த்து கூறி எழுதுவது: உங்கள் நாட்டை ஆண்டு வந்த ஆரியு, நீங்கள் எங்கள் சகோதரர்கள் என்று எங்கள் தலைமை குருவான ஓனியாவுக்கு முன்பு எழுதி அனுப்பியிருந்தார். அதன் நகல் இத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. நீங்கள் அனுப்பிய தூதரை ஓனியா மரியாதையுடன் வரவேற்றார். ஒப்பந்தம், நட்புறவு ஆகியன பற்றி தெளிவாக குறிப்பிட்டிருந்த மடலையும் பெற்றுக்கொண்டார். எங்களிடம் இருக்கும் திருநூல்கள் எங்களுக்கு ஊக்கமூட்டுவதால் இத்தகைய ஒப்பந்தம் எதுவும் எங்களுக்கு தேவையில்லை. எனினும் உங்களோடு நாங்கள் கொண்டுள்ள சகோதர உணர்வையும் நட்புறவையும் புதுப்பிக்க உங்களுக்கு மடல் அனுப்பியுள்ளோம். ஏனென்றால் உங்களோடு நாங்கள் கொண்டுள்ள நட்புறவை முறித்து கொள்ள விரும்பவில்லை. மேலும் உங்களிடமிருந்து மடல் வந்து வெகு காலம் ஆயிற்று. நாங்கள் எங்கள் திருநாட்களிலும் மற்ற சிறப்பு நாட்களிலும் செய்யும் பலிகளிலும் வேண்டுதல்களிலும் இடைவிடாமல் உங்களை நினைவு கூறுகிறோம். ஏனெனில் சகோதரர்களை நினைவு கூர்வது நல்லதும் பொருத்தமும் ஆகும். உங்கள் புகழ் கண்டு நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். பல துன்பங்களும் போர்களும் எங்களை சூழ்ந்து கொண்டிருந்தன. சுற்றிலும் இருந்த மன்னர்கள் எங்களை எதிர்த்து போர் செய்தார்கள். இந்த போர்களில் உங்களுக்கோ மற்ற நட்பு நாடுகளுக்கோ நம் நண்பர்களுக்கோ தொந்தரவு கொடுக்க நாங்கள் விரும்பவில்லை. விண்ணக இறைவனின் உதவி எங்களுக்கு இருந்ததால் எங்கள் பகைவர்களிடமிருந்து நாங்கள் காப்பாற்றப்பட்டோம். எங்கள் பகைவர்கள் முறியடிக்கப்பட்டார்கள். ஆதலால் அந்தியோக்கின் மகன் நூமேனியையும் யாசோனின் மகன் அந்திபாத்தரையும் தேர்ந்தெடுத்து ரோமையர்களோடு நாங்கள் முன்பு கொண்டிருந்த நட்புறவையும் ஒப்பந்தத்தையும் புதுப்பிக்க அவர்களிடம் அனுப்பியிருக்கிறோம். உங்களிடம் வந்து உங்களுக்கு எங்கள் வாழ்த்துக்களை தெரிவிக்குமாறு அவர்களுக்கு கட்டளை கொடுத்திருக்கிறோம். நமக்கிடையே உள்ள சகோதர உறவை புதுப்பிப்பது தொடர்பான எங்கள் மடலை அவர்கள் உங்களிடம் கொடுப்பார்கள். எங்களுடைய மடலுக்கு பதில் எழுதும்படி இப்போது கேட்டுக்கொள்கிறோம். ஸ்பார்த்தர்கள் ஓனியாவுக்கு விடுத்த மடலின் நகல் இதுதான். ஸ்பார்த்தர்களின் மன்னர் ஆரியு தலைமை குரு ஓனியாவுக்கு வாழ்த்து கூறி எழுதுவது: ஸ்பார்த்தர்களும் யூதர்களும் சகோதரர்கள் என்பதும் ஆபிரகாமின் வழிமரபினர் என்பதும் ஆவணத்தில் காணப்படுகின்றன. நாங்கள் இப்போது இதை அறிய வந்திருப்பதால் உங்கள் நலனை பற்றி நீங்கள் எங்களுக்கு எழுதுமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்கள் கால்நடைகளும் உடைமைகளும் எங்களுக்கு சொந்தமாகும், எங்களுடையவை உங்களுக்கு சொந்தமாகும் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். இதை உங்களுக்கு எடுத்துரைக்க எங்கள் தூதர்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறோம். யோனத்தானும் சீமோனும் புரிந்த போர்கள். தெமேத்திரியின் படைத்தளபதிகள் முந்தியதை விட பெரிய படையோடு தம்மை எதிர்த்து போரிட திரும்பி வந்திருப்பதை யோனத்தான் கேள்வியுற்றார். தம்முடைய நாட்டுக்குள் அவர்கள் நுழைவதை விரும்பாததால் எருசலேமை விட்டு புறப்பட்டு ஆமாத்து நாட்டில் அவர்களை எதிர்கொண்டார். அவர்களின் பாசறைக்கு ஒற்றர்களை அனுப்பினார். அவர்கள் திரும்பி வந்து பகைவர்கள் இரவில் யூதர்களை தாக்க அணிவகுத்திருப்பதாக அவருக்கு அறிவித்தார்கள். கதிரவன் மறைந்தபோது தம்முடைய ஆட்கள் போருக்கு இரவு முழுவதும் படைக்கலங்களோடு விழித்திருக்குமாறு யோனத்தான் கட்டளையிட்டார். பாசறையை சுற்றிலும் காவற்படையினரை நிறுத்தினார். யோனத்தானும் அவருடைய ஆட்களும் போருக்கு முன்னேற்பாடாயிருந்தார்கள் என்று பகைவர்கள் கேள்விப்பட்டு அஞ்சி மனக்கலக்கமுற்றார்கள். தங்களது பாசறைக்கு நடுவே தீ மூட்டிவிட்டு ஓடிவிட்டார்கள். யோனத்தானும் அவருடைய ஆட்களும் தீ எறிவதை கண்டார்கள். ஆனால் எதிரிகள் ஓடிவிட்டதை பொழுது விடியும் மட்டும் அறியவில்லை. யோனத்தான் அவர்களை துரத்தி சென்றார். ஆனால் அவர்களை பிடிக்க முடியவில்லை. ஏனெனில் எலுத்தராற்றை அவர்கள் ஏற்கனவே கடந்து விட்டார்கள். ஆகவே சபதேயர் என்று அழைக்கப்பட்ட அரேபியரை நோக்கி யோனத்தான் திரும்பிச் சென்று அவர்களை முறியடித்து கொள்ளையடித்தார். பிறகு அங்கிருந்து புறப்பட்டு தமஸ்கு நகருக்கு சென்று அந்த மாநிலம் முழுவதும் சுற்றி பார்த்தார். சீமோனும் புறப்பட்டு அஸ்கலோனுக்கும் அதை அடுத்த கோட்டைகளுக்கும் சென்றார். பின் யாப்பா பக்கம் திரும்பி அதை கைப்பற்றினார். ஏனெனில் தெமேத்திரியின் ஆட்களிடம் யாப்பாவின் மக்கள் தங்கள் கோட்டையை ஒப்படைக்க திட்டமிட்டிருந்தார்கள் என்று கேள்விப்பட்டிருந்தார். அதை காப்பதற்கு காவற்படை ஒன்றை நிறுவினார். யோனத்தான் திரும்பி வந்து மக்களின் மூப்பர்களை ஒன்று கூட்டினார். யூதேயாவில் கோட்டைகளை கட்டவும் எருசலேமின் மதில்களை இன்னும் உயரமாக எழுப்பவும் கோட்டைக்கும் நகருக்கும் நடுவே உயர்ந்த தடுப்புச் சுவர் எழுப்பி காவற்படையினர் நகருக்குள் சென்று எதையும் வாங்கவோ விற்கவோ கூடாதவாறு கோட்டையை நகரினின்று துண்டித்து விடவும் அவர்களோடு சேர்ந்து திட்டமிட்டார். ஆகவே நகரை வலுப்படுத்த எல்லாரும் கூடி வந்தனர். ஏனெனில் கிழக்கே பள்ளத்தாக்குக்கு மேலிருந்த மதிலின் ஒரு பகுதி ஏற்கனவே விழுந்துவிட்டது. கப்பநாத்தா என்று அழைக்கப்பட்ட பகுதியையும் அவர் பழுது பார்த்தார். அதே போன்று செபேலா பகுதியில் அதிதா நகரை சீமோன் கட்டி எழுப்பி கதவுகளும் தாழ்பாள்களும் அமைத்து அதை வலுப்படுத்தினார். அப்போது ஆசியாவின் அரசனாகி முடி புனையவும் அந்தியோக்கு மன்னனுக்கு எதிராக கிளர்ச்சி செய்யவும் திரிபோ வழி தேடினான். அதற்கு யோனத்தான் தன்னை அது அனுமதிக்க மாட்டார் என்றும் தன்னை எதிர்த்து போர் செய்வார் என்றும் அஞ்சி அவரை பிடித்து கொல்ல முயற்சி செய்தான். அங்கிருந்து புறப்பட்டு பெத்சானை அடைந்தான். யோனத்தான் நாற்பதாயிரம் தேர்ந்தெடுத்த படை வீரர்களோடு திரிபோவை எதிர்த்து பெத்சான் சென்றடைந்தார். யோனத்தான் பெரும் படையோடு வந்திருப்பதை திரிபோ கண்டு அவரை எதிர்த்து தாக்க அஞ்சினான். அதற்கு மாறாக அவரை சிறப்போடு வரவேற்று தம் நண்பர்கள் அனைவரிடமும் அவரை அறிமுகம் செய்து வைத்து அவருக்கு அன்பளிப்புகள் வழங்கினான். தனக்கு கீழ்ப்படிவது போலவே அனைவருக்கும் கீழ்ப்படிய வேண்டும் என்று தன் நண்பர்களுக்கும் படைவீரர்களுக்கும் கட்டளையிட்டான். பின் யோனத்தானை நோக்கி, நமக்கிடையே போரே இல்லாத சூழ்நிலையில் இவ்வீரர்கள் எல்லாருக்கும் இத்துணை தொல்லை கொடுப்பானேன்? ஆதலால் இப்போது இவர்களை வீடுகளுக்கு அனுப்பிவிடும். உம்முடன் இருக்க சிலரை மட்டும் தேர்ந்து கொண்டு என்னோடு தாலமாய் நகருக்கு வாரும். அதையும் மற்ற கோட்டைகளையும் எஞ்சியிருக்கும் படைகளையும் அலுவலர்கள் அனைவரையும் உம்மிடம் ஒப்படைத்துவிட்டு நான் வீடு திரும்புவேன். இதற்காகவே நான் இங்கு வந்தேன் என்றான். யோனத்தான் அவனை நம்பி அவன் சொற்படி செய்து தம் படைகளை அனுப்பிவிட்டார். அவர்கள் யூதேயா நாட்டுக்கு திரும்பினார்கள். ஆனால் அவர் தம்மோடு மூவாயிரம் வீரர்களை வைத்துக் கொண்டார். இவர்களுள் இரண்டாயிரம் பேரை கலிலேயாவில் விட்டுச் சென்றார். எஞ்சியிருந்த ஆயிரம் பேர் அவருடன் சென்றனர். யோனத்தான் தாலமாய் நகருக்குள் நுழைந்தபோது அந்த நகரத்தார் வாயில்களை அடைத்து அவரை பிடித்து கொண்டனர். அவருடன் சென்றவர்கள் எல்லாரையும் வாளுக்கு இரையாக்கினர். யோனத்தானுடைய வீரர்கள் எல்லாரையும் கொல்வதற்கு காலாட்படையினரையும் குதிரை வீரர்களையும் கலிலேயாவுக்கும் பெரிய சமவெளிக்கும் திரிபோ அனுப்பினான். யோனத்தானுடைய ஆட்களுடன் அவரும் பிடிபட்டு கொல்லப்பட்டார் என்று அவருடைய மற்ற வீரர்கள் எண்ணி ஒருவர் மற்றவருக்கு ஊக்கமூட்டி போருக்கு அணிவகுத்து சென்றார்கள். துரத்தி வந்த பகைவர்கள் தங்கள் உயிருக்காக இவர்கள் போராட துணிந்திருந்ததைக் கண்டு திரும்பிவிட்டார்கள். இவர்கள் அனைவரும் பாதுகாப்போடு யூதேயா நாட்டுக்கு திரும்பிச் சென்று யோனத்தானுக்காகவும் அவருடன் மடிந்தவர்களுக்காகவும் துயரம் கொண்டாடினார்கள். அவர்களை பேரச்சம் ஆட்கொண்டது. இஸ்ரேல் நாடு முழுவதும் துயரில் ஆழ்ந்து புலம்பியது. சுற்றியிருந்த பிற இனத்தார் அனைவரும் அவர்களை அழித்தொழிக்க தேடினார்கள். ஏனெனில் அவர்கள் இவர்களுக்கு தலைவனோ உதவியாளனோ இல்லை. ஆதலால் இப்போது இவர்கள் மீது நாம் போர் தொடுத்து மனிதர்களிடையே இவர்களின் நினைவு அற்று போகும்படி செய்வோம் என்று சொல்லியிருந்தார்கள். அன்பர்களே, இறைவார்த்தையோடு பயணித்தோம். இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்.